அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக தமிழகத்தில் ஒரு மணி வரை மழைக்கு வாய்ப்பான மாவட்டங்கள் தான் குறிப்பாக பார்க்க போகிறோம். அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் மற்றும் ரெட் அலர்ட் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் வந்துட்டு உங்களுக்கு வந்து முழுமை வரும். அண்ட் குறிப்பாகவும் நீங்கள் எந்தெந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம இந்த மாவட்டம்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழ் சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான முதல் லேசான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த குறிப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நிலையில தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களில் இன்று மதியம் ஒரு மணி வரை மழைக்கு வாய்ப்பான சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையையும் பெய்யக்கூடலாம் என்றும் இந்த செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா டிட்வா புயலினுடைய காரணமாக அநேக இடத்துல கொட்டி தீர்த்த மழையின் காரணமாக அநேக இடத்துலையும் சேதத்தை ஏற்படுத்திய நிலை, இலங்கையில அதிகமான புயல் சேதத்தையும் ஏற்படுத்தி மற்றும் மரணத்தை கூட ஏற்படுத்த நிலையில தற்போது தமிழகத்திலையும் ஒரு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி அதிகமான மழை காரணமாக சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகமான ஒரு பெருத்த சேதம் ஏற்பட்ட நிலையில தற்போது அதை குறித்து இச்செய்தி குறிப்பில் பிரீஃபார்ம் சொல்ல போறாங்க. இன்னும் வரும் காலங்களில் வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சின்னா கீழே ரெட் கலர் கட்டம் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.